அஞ்சு நாள் மழைங்க. மழை பெஞ்சதுக்கப்புறம் மாடியில் உள்ள செடிகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக வந்தேன். பச்சை பசுமையாக தான் இருக்குது. கொஞ்சம் ரைனி சீசனும் இன்னும் முடிஞ்ச மாதிரி தெரியல. கொஞ்சம் மேகம் வந்து கொஞ்சம் கருத்த மாதிரி தான் இருக்குது. மறுபடியும் மழை வரும். இருந்தாலும் நம்ம செல்லக்குட்டிங்க எல்லாருமே வாடி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு போகலான்னு மாடிக்கு வந்தேன். பார்த்தீங்கன்னா பயங்கரமான சர்ப்ரைஸுங்க. இந்த மல்லிகைப்பூ செடியில் எவ்வளோ மொட்டு விட்டுருக்குன்னு பாருங்கள். ஒரு டைமில் பூத்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பூ பூக்கிற மாதிரி வந்து ஒவ்வொரு கிளையிலையும் மொட்டு விட்டுருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி நான் செடியை பார்த்ததே இல்லை. இந்த செடி வச்சு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு நாள் கூட பூத்ததே கிடையாது. நானும் என்னென்னமோ ட்ரை பண்ணுவேன். யூடியூப் வீடியோ பார்த்துட்டு அவங்க போடுறது இவங்க போடுறது என்னென்னமோ போடுவேன். லாஸ்ட்டாக நான் என்ன ட்ரை பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா நொங்கு வாங்கி சாப்பிட்டேன் இந்த சம்மரில். அந்த நொங்கு சீவின தோல் எல்லாத்தையுமே வந்து இந்த செடிகள் எல்லாத்துக்குமே போட்டேன். அது கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்கள் இதே மாதிரி செடி வச்சுருக்கீங்களா? இந்த மாதிரி வச்சுருந்தா என்னென்னலாம் போட்டு நிறைய மல்லிகைப்பூ பார்க்கலாம் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் N L சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.